எங்கள் தகப்பனாருக்கு ஒரு வேலையாக பெங்களூருக்கு போக வேண்டியிருந்தது. நானும் அவருடன் சென்றிருந்தேன். பெங்களூரில் எம்ஜி ரோடுன்னு சொல்லுவாங்க, அங்கே ஒரு ஆங்கில தியேட்டர். அப்பொழுதெல்லாம் ஆங்கில படம் வந்து ஒரு பிரிண்ட் தான் இந்தியாவுக்கே வரும். பம்பாயில் ஓடி அடுத்த வேற ஒரு நகரத்தில் ஓடி பெங்களூருக்கு வந்திருக்கு. பெங்களூர்லேருந்து அப்புறம் பிறகுதான் நமக்கு சென்னைக்கு வரும். ஸோ இந்த படத்தை பற்றி ரிவ்யூ டெக்கான் ஹெரால்டுன்ற பத்திரிகையில் ரிவ்யூ எழுதியிருந்தா ரொம்ப அருமையான படம் இது, கதை அம்சம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அதுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துருந்தான். ஸோ நான் அந்த தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்தேன்.
ஆங்கில படம்,
ஆங்கில படம். அந்த படத்திற்கு பெயர். படம் பார்த்த உடனே எங்கள் தகப்பனார், நான், திருலோக் சந்தர் படத்தை பற்றி பேசுகிறோம். என்ன அபிப்பிராயப்படுறீங்க திருலோக் அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கதை நம்ம கதைக்கு ஒத்து வராது, நான் பண்ணியிருக்க கதையே ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் எனக்கு இதில் அக்ரி பண்ண மாட்டேன், நான் இதை ஒத்துக்க மாட்டேன், என் கதையை விட அது ஒன்றும் பிரமாதம் இல்லை அப்படின்னு அவருடைய கருத்தை சொன்னார்.
அவ்வளோ விசேஷம் கிடையாது. அவருடைய கருத்தை சொல்லிட்டார்.
என்னடா இது நம்ம சொல்கிறத அவர் இப்படி சொல்லிட்டாரேன்ட்டு எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். ஐயா கதை கிடைச்சிடுச்சு எனக்கு, நான் என்ன சந்தேகப்பட்டேனோ அந்த சந்தேகத்தை வந்து பிளேனில் ஏறினோடனே எனக்கு தீர்ந்து போச்சு. அது என்ன சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையேன்னு. ஐயா கதை கிடைச்சிடுச்சுன்னு சொன்னேனே, அந்த அம்மாவை பார்த்த உடனே, அந்த ஜீவரலட்சுமியை பார்த்த உடனே எனக்கு கதை வந்துடுச்சு அப்படின்னாரு. எனக்கு புரியலை. மனைவிக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த விதமான விரோதமும் இல்லை. இந்த மாமியாரால் இவர் வீட்டை விட்டு போயிடுறாரு. அந்த சமயத்தில் இவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரெட்டை குழந்தை, பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகள்,
ரெண்டு பெண் குழந்தைங்க. பேரண்ட் ட்ராப்ல ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு, ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு பெண் குழந்தைகள்.
ஆனா இது ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க.
இவங்க தகராறில் இவர் ஒரு குழந்தை கையில் எடுத்துக்கிறாரு, இன்னொரு குழந்தையை தூக்க போகும்போது அந்த மாமியார் வந்து தடுத்துடுறாங்க. கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, இதை அந்த தாத்தா பார்க்குறார்.
மேஜர் சுந்தரராஜன்.
ஆஹா, இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மனசில் இப்போ தெரிய ஆரம்பிச்சிடுச்சு, இதை நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது இந்த சுச்சுவேஷனை, எப்படியாவது இந்த குழந்தைகளுக்காகவாது அவங்க ரெண்டு பேரும் சேர்த்துடணும்.
திரு AVM Kumaran அவர்களிடம் அடுத்த படம் 1965 குழந்தையும் தெய்வமும் அப்படி ஒரு படத்தை கொடுத்தாங்க. அது ஒரு காவியம். அது மாபெரும் வசூலில் வெற்றி மட்டுமா, விருதுகளையும் அள்ளி குவித்தது. ஆக அந்த படத்தை பத்தி, அதற்குள் இவர்கள் பெற்ற அனுபவம் பற்றி இப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். அந்த குழந்தையும் தெய்வம் எடுப்பதற்கு முன்னால் வேறு ஒரு தமிழ் படம் ஆரம்பித்தோம்.
திருலோக் சந்தர் டைரக்ட் செய்து நானும் ஒரு பெண் பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த சமயத்தில் அவர் வேற ஒரு கதை சொன்னார். அடுத்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு கதையை சொன்னார். அந்த கதையை வந்து சகோதரர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்திருந்தது.
உங்க பிரதர்ஸ்.
எம்மா பிரதர்ஸ்க்கு. எனக்கு அதில் அவ்வளோ விருப்பம் இல்லை. அந்த கதை அமைப்பு அவ்வளோ திருப்தியாக இல்லை. இருந்தாலும் அவர் சகோதரர்களின் விருப்பத்திற்கு இணங்க நான் சம்மதித்து படம் எடுக்க ஆரம்பித்தோம். அப்போ முதல் முதலாக எங்கள் நிறுவனத்துக்கு KV Mahadevan இசையமைத்த படம் இந்த படம்.
சரி.
அந்த படத்தின் பெயர் காக்கும் கரங்கள்.
ஓ, காக்கும் கரங்கள்.
SS Rajendran, Vijayakumari அவர்கள் வச்சு அந்த படம் ஆரம்பிச்சிருக்கோம்.
போச்சு.
முதல் பாடல் சுச்சுவேஷன் டைரக்டர் சொல்கிறாரு, இசையமைப்பாளர் KVM இசை அமைக்கிறார். அவர் வந்து டியூனை போட்டு அதை நான் கேட்டுட்டு ஓகே சார் நல்லா வந்திருக்கு, பாடலை வந்து வாலியை விட்டு எழுதலாம் அப்படின்னும். வாலி சார் வந்தார், டியூனை கேட்டார். ஞாயிறு என்பது கண்ணாக,
திங்கள் என்பது பெண்ணாக.
இப்படி பாடல் வரிகளை போட்டு அவர் இசையமைக்க அருமையாக இருந்தது. அப்பொழுது நான் KVM இடம் சொன்னேன், இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கு எனக்கு ஒரு டியூன் ஞாபகத்துக்கு வருது. சோஃபியா லாரன் என்ற ஒரு இத்தாலிய நடிகை ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அந்த பாடல் இசையாக பின்னாடி இதில் கோர்க்க முடியுமா என்று KVM இடம் கேட்டேன். அதுக்குன்னு தாராளமாக சேர்க்கலாம், அதை பாடி காமிங்கன்னாரு. உடனே நான் பாடி காமிச்சேன். தரரரரா தரரரரா லா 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 அப்படி என்று அந்த பாடல் சோஃபியா லாரனால் பாடப்பட்ட பாடல். அதை அவர் இசையிலே அழகாக இந்த பல்லவி முடிஞ்ச உடனே அந்த மியூசிக்கை கோர்த்து எனக்கு காமிச்சார். இப்போ அந்த பாடல் பதிவு பண்ணணும், படமும் ஆக்கியாச்சு. படம் வளர ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் எங்கள் தகப்பனாருக்கு ஒரு வேலையாக பெங்களூருக்கு போக வேண்டியிருந்தது. நானும் அவருடன் சென்றிருந்தேன். அவர் வேலையாக சென்றிருக்கும் போது அந்த பெங்களூரில் காந்தி ரோடு, மகாத்மா MG ரோடுன்னு சொல்லுவாங்க, மகாத்மா காந்தி ரோடுன்னுவாங்க. அங்கே ஒரு ஆங்கில தியேட்டர். அப்பொழுதெல்லாம் ஆங்கில படம் வந்து ஒரு பிரிண்ட்டு தான் இந்தியாவுக்கே வரும். பம்பாயில் ஓடி அடுத்த வேறு ஒரு நகரத்தில் ஓடி பெங்களூருக்கு வந்திருக்கு. பெங்களூர்லேருந்து அப்புறம் பிறகு தான் நமக்கு சென்னைக்கு வரும். ஸோ இந்த படத்தை பற்றி ரெவ்யூ டெக்கான் ஹெரால்டுன்ற பத்திரிகையில் ரிவ்யூ எழுதியிருந்தால் ரொம்ப அருமையான படம் இது, கதை அம்சம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அதுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துருந்தான். ஸோ நான் அந்த தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்தேன்.
ஆங்கில படம்.
ஆங்கில படம். அந்த படத்திற்கு பெயர் பேரண்ட் ட்ராப். படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
தகப்பனாரிடம் வந்து நான் சொன்னேன், இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க காக்கும் கரங்கள் கதையை விட இது பெட்டர் ஸ்டோரி.
ஓ,
ஸோ அதை நம்ம இந்த கதையை போய் அதில் இணைச்சி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். நீ திருலோகச்சந்தர் வர சொல்லி பாரு அப்படின்னாரு. திருலோகச்சந்தருக்கு ஃபோன் பண்ணேன். பெங்களூர்லேருந்து ட்ரங்கால் போட்டு, ஐயா அந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன், நீங்கள் கொஞ்சம் நேரில் வந்து படம் பாருங்கள் அப்படின்னு. அவர் அது மறுநாள் புறப்பட்டு வந்து படம் பார்த்தார். படம் பார்த்த உடனே எங்கள் தகப்பனார், நான், திருலோகச்சந்தர் படத்தை பற்றி பேசுகிறோம். என்ன அபிப்பிராயப்படுறீங்க திருலோக் அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கதை நம்ம கதைக்கு ஒத்து வராது, நான் பண்ணியிருக்க கதையே ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் எனக்கு இதில் அக்ரி பண்ண மாட்டேன், நான் இதை ஒத்துக்க மாட்டேன். அவர் குமரன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் எனக்கு வந்து என் கதையை விட அது ஒன்றும் பிரமாதம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு அவருடைய கருத்தை சொன்னார்.
அப்படி விசேஷம் கிடையாது. அவருடைய கருத்தை சொல்லிட்டார்.
இப்போ வந்து திருலோகச்சந்தர் மெட்ராஸுக்கு போயிட்டார். எங்கள் தகப்பனார் சொன்னார், என்னப்பா நீ இப்படி சொல்கிற, ரொம்ப பிரமாதம், அந்த கதை இந்த கதையோட மிக்ஸ் பண்ணணுங்கிற, அவர் வந்து இந்த கதையை விட என் கதை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னோட எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். என்னடா இது நம்ம சொல்கிறத அவர் இப்படி சொல்லிட்டாரேன்ட்டு நான் இப்போ தகப்பனாரிடம் சொன்னேன், இன்னொரு ஒரு ஆசிரியர்கிட்ட காமிக்கலாம்னு நான் அபிப்பிராயப்படுறேன், யார் உனக்கு வேணுமோ வந்து பார்க்க சொல்லு. ஜாவர் சீதாராமன்ற கதை ஆசிரியருக்கு ஃபோன் செய்தேன்.
உங்களால் தான்
ஐயா கொஞ்சம் பெங்களூருக்கு வர முடியுமா? கண்டிப்பாக வரேன், செட்டியார் கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா என்ன அப்படின்னாரு. மறுநாள் வந்தார், படத்தை பார்த்தாரு. இப்போ அதே மாதிரி முதல் நாள் எப்படி திருலோகச்சந்தரோட டிஸ்கஷன் இருந்ததோ அது மாதிரி அவரோட தகப்பனார், உங்கள் ஒப்பீனியன் என்ன ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, கதை வந்து அம்சங்கள்லாம் நல்லா இருக்குது, பட் இது வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் தாட்டில் இருக்குது, அது எப்படி இந்தியன்
நம்ம கல்ச்சருக்கு.
கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வர முடியுன்றதை கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசித்து சொல்கிறேன். உடனே நீங்கள் இதை ஒத்துக்கணும்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சென்னைக்கு போயிட்டார். அவர் வந்து ஒரு இரவு பிளேன் அங்கேருந்து சாயந்தரம் 7 மணிக்கு பிளேன் பரப்பிட்டு மெட்ராஸுக்கு வரும். நான் உடனே சென்னைக்கு போகணும், அதனால் ட்ரெயின் வேண்டாம், என்னை ஃப்ளைட்டில் அனுப்புங்கன்னாரு. அவர் வந்து ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அவர் வந்து ஃப்ளைட்டில் ஏறினதுக்கப்புறம் உண்டான கதையை மறுநாள் எனக்கு ஃபோன் செய்கிறார் சென்னையிலேருந்து.
ஓ, சென்னையில இருந்து.
ஐயா கதை கிடைச்சிடுச்சு, எனக்கு நான் என்ன சந்தேகப்பட்டேனோ அந்த சந்தேகத்தை வந்து பிளேனில் ஏறினோடனே எனக்கு தீர்ந்து போச்சு. அது என்ன சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையே என்ன. நான் பிளேனில் போய் உட்காரும் போது என் பக்கத்தில் ஜீவரலட்சுமின்ற நடிகை பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்க கேட்டாங்க, எங்கே வந்துட்டு போகிறீங்க நீங்கள் அப்படின்னு என்னை பார்த்து கேட்குறாங்க. தான் ஜாவர் சீதாராமனை பார்த்து கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாராம், நான் செட்டியார் என்னை வந்து ஒரு படம் பார்க்க கூப்பிட்டாரு, அதுக்காக நான் பெங்களூருக்கு வந்தேன், அந்த கதையை பற்றி பேசிட்டு நான் இப்போ போயிட்டுருக்கேன். அப்போ அவங்க சொன்னாங்களாம், அந்த ஜி வரலட்சுமி ஐயா நானும் நடிகை, எல்லா கேரக்டரும் செய்வேன், வில்லியாவும் செய்வேன், நல்ல சோகமான கேரக்டரும் செய்வேன், தெலுங்கும் செய்வேன், தமிழும் செய்வேன், என்னை மறந்துடாதீங்க. அப்படி ஒருவேளை செட்டியார் இந்த கதையை ஒத்துக்கிட்டார்னா எனக்கு ஏதாவது ஒரு ரோல் கொடுங்க அப்படி என்று அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க ஃப்ளைட்டில்.
இந்த ஃபிளைட்லேயே சொல்லியிருக்காங்க.
இதை மறுநாள் காலையில் சொல்கிறார், ஐயா கதை கிடைச்சிச்சு சொன்னேனே, அந்த அம்மாவை பார்த்த உடனே, அந்த ஜீவரலட்சுமியை பார்த்த உடனே எனக்கு கதை வந்துடுச்சு அப்படின்னாரு. எனக்கு புரியலை. நமக்கு ஒரு கதையில் ஒரு வில்லி வேணும், ஒரு கெட்ட கேரக்டர் வேணும். அதனால இந்த கதையில் அம்சம் என்னன்னா, கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க. அது மாதிரி அந்த ஆங்கில படத்தில் இருக்குது. அந்த சண்டைக்கு காரணம் இல்லை அதில். அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தைகள், 2 குழந்தைகள் பிறக்குது. அதில் ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. இவங்க வந்து ஆண் குழந்தைய அப்பா எடுத்துகிட்டு போயிடுறான், பெண் குழந்தைய மனைவி எடுத்துகிட்டு போயிடுறான். இது மாதிரி அந்த கதையில் இருக்குது.
பேரண்ட் ட்ராப்ல
பேரண்ட் ட்ராப்பில் நான் இதை வேறு மாதிரி பண்ணுறேன். நம்ம எங்கள் வீட்டு பிள்ளை கதையை இதில் கொண்டு வந்து நுழைக்கிறேன். அது என்ன சார் எங்கள் வீட்டு பிள்ளை? அங்கே 2 mgr, ஒருத்தர் சாது, இன்னொருத்தர் தைரியசாலி. இந்த கதையில் அந்த மாதிரி ரெட்டை குழந்தையாக நான் பண்ணுறேன். இந்த பிரியறதுக்கு காரணம் இந்த மாமியார், இந்த ஜீவரலட்சுமி மாமியார் மாப்பிள்ளைய வந்து வீட்டோடு வச்சுக்கிறாங்க. பொண்ணு, ஒரே பொண்ணு ஜமுனா. அந்த ஜமுனாவோட மாப்பிள்ளை வீட்டோடு இருக்கணும்னு வச்சுருக்காங்க. மாப்பிள்ளைக்கு அவங்க கடையிலே கம்பெனியிலே வேலை போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளார மனஸ்தாபம் வருது. மாப்பிள்ளைய சொந்தமாக வேலை செய்ய விட மாட்டேன்றாங்க. இவங்க எல்லாத்துக்கும் அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் மாப்பிள்ளை வந்து சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிடுறாரு. மனைவிக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த விதமான விரோதமும் இல்லை. அதாவது ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும். இந்த மாமியாரால் இவர் வீட்டை விட்டு போயிடுறாரு. அந்த சமயத்தில் இவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரெட்டை குழந்தை, பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகள்,
ரெண்டும் பெண் குழந்தைங்க. பேரண்ட் ட்ராப்ல ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு, ரெட்டை குழந்தைங்க, 2 பெண் குழந்தைகள்.
ஆனா இது ரெட்டை குழந்தைங்க, ரெண்டும் பெண் குழந்தைங்க.
இவங்க தகராறில் இவர் ஒரு குழந்தை கையில் எடுத்துக்கிறாரு. இன்னொரு குழந்தையை தூக்க போகும்போது அந்த மாமியார் வந்து தடுத்துடுறாங்க. போயா நீ அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போ, இந்த குழந்தை எங்களோட வளரட்டும் அப்படின்னு சொல்லி அவரை வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. இப்போ அந்த குழந்தைங்க 2 பேரும் வளர்ந்துடுறாங்க.
வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ தெரிய வருது. ஒரு ஸ்டேஜ், ஒரு வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் தாய்க்கும் தந்தைக்கும் தகராறு. ஆனால் அவங்களுக்குள்ளார அந்த மோதல் இல்லை, தன்னுடைய பாட்டியால் தான்றது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வந்து அந்த பாட்டியோட கணவர், அதாவது மேஜர் சுந்தர்ராஜன், அவர் தான் தாத்தா இந்த பெண் குழந்தைகளுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்ம தாத்தா நல்லவர், இந்த பாட்டியால் தான் பிரச்சனை, நம்ம எப்படியாவது தாத்தாவை வச்சு நம்ம வந்து அப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், இல்லாட்டினா நம்ம அம்மாவை வந்து அப்பாவோட கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளெல்லாம் எடுத்திருக்கோம். இதில் ஒரு சீனில் இந்த ஒரு குழந்தை, அதாவது ஒரு பத்மினி கேரக்டர், ஆமாம், ஜன்னல் வழி இப்போ வீட்டு தோட்டத்தில் பின்னாடி வந்து இன்னொரு வீட்டு பின்பகுதி இருக்குது.
ஒரு குட்டி பத்தினி.
அங்கே வந்து கோழிகளெல்லாம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த கோழியை வந்து ஒருத்தன் வந்து ஒரு கோழியை அடைச்சிட்டு இன்னொரு கோழியை இன்னொரு பக்கம் அடைச்சிடுறான். இப்போ அந்த கோழி குஞ்சுங்க வந்து தேடுது. இதை அந்த குழந்தை பார்த்த உடனே பாடுது, கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே.
கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே.
இதை அந்த தாத்தா பார்க்குறார்.
மேஜர் சுந்தரராஜன்.
ஆஹா, இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மனசில் இப்போ தெரிய ஆரம்பிச்சிடுச்சு, இதை நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது இந்த சுச்சுவேஷனை, எப்படியாவது இந்த குழந்தைகளுக்காகவாது அவங்க ரெண்டு பேரும் சேர்த்துடணும் அப்படின்னு அவர் வந்து பிளான் பண்ணுறாரு. இப்போ அவருடைய ஏற்பாடின் பேரில் இந்த குழந்தைய அந்த வீட்டுக்கு அனுப்புகிறாரு. எப்படி மாறினாலும் அம்மாவுக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது, ஒரே மாதிரி இருக்குது.
தெரியாது, ரெண்டு பிள்ளையும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நீ அந்த வீட்டுக்கு போய் அப்பா மனசில் இந்த எண்ணத்தை உண்டாக்கு, அம்மா நல்லவங்க, பாட்டி தான் கட்டு. ஏன்னா அப்பா தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாரு, ஜமுனா வந்து நான் இவ்வளோ தொலைவுக்கு கூப்பிட்டு கூட வரல, திமிரு பிடிச்ச பாபா அப்படின்ற ஒரு கோபத்தில் இருக்கிறாரு.
ஆமா,
அப்படி இல்லைன்றதை அவருக்கு தெளிவுபடுத்த இந்த குழந்தை அங்கே போய் சேருது. அந்த குழந்தை இங்கே வந்து சேர்ந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி கட்டவல்ல அவளுக்கு இடைஞ்சல் பண்ணுறது, எல்லாத்துக்குமே இடைஞ்சல் பண்ணுறது, அந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கறது பாட்டிக்கு.
சரி,
ஒரு தைரியமான குழந்தை ஒரு பக்கம், இன்னொரு குழந்தை சாதுவான குழந்தை ஒரு பக்கம், இப்படியாக அந்த கேரக்டர் உருவாச்சு. இதுக்கு குட்டி பத்மினி ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்றது ஒரு விஷயம். அந்த பாட்டை நீங்கள் டைட்டிலே வச்சுருக்கீங்க, அந்த டைட்டில்லையே நான் பாட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்தாரு. அந்த பாட்டு அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப அருமையாக அமைஞ்சது. மும்பையில் எடுத்த ஹிந்தி படத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, நான் உங்கள் படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு செக் வச்சுட்டார் அவர். நீ எழுதி கொடுத்துருக்கேப்பா, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கே, எங்கே காமிங்க நீங்கள் அப்படின்னு வாங்கி டர்ருன்னு கிழிச்சான்.
அக்ரிமெண்ட் இருக்க.